அமைச்சரே, என்று ஏகாதசி வந்திருக்குது.
ஆமாங்க, ஏகாதசி விரதம்
எப்படி இன்று வந்திருக்குது? என் தந்தை சென்றாரே என் சிற்றன்னையோடு, இன்றும் வரவில்லையே.
ஆமா, வரவில்லை.
இன்னும் சில நாளைகளுக்குள் நாம் விரதம் மேற்கொள்ள வேண்டும்.
ஆமா
என்ன செய்வோம்? வரவில்லை. ஆராய்ச்சி மணியை இப்பொழுது ஒழிப்போம்.
ஆமா.
போடு.
நிறுத்து. ஆமா, இரவு நேரத்தில் பஞ்சனையில் உறங்கிக் கொண்டு இருக்கின்ற பொழுது அதாவது தன்னம் தனிமையில் என்னை விட்டு விட்டு அதாவது ஓடி வருகிறாயே, எங்க போகலாம் என்று ஓடி வருகிறாய்?
பெண்ணே, பெண்ணே, இன்றைய தினங்கள் ஏகாதசி திதி. அந்த ஸ்ரீ என்பெருமான் கடவுளை புசிக்க நாள். அதனால் நான் ஏகாதசி விரதத்திற்காக நான் போக வேண்டும்.
ஏகாதசி விரதத்துக்கு போக வேண்டுமா?
ஆமா.
நல்லா இருக்குது நியாயம்.
ஏ
என்னை காந்தர திருமணம் செய்கின்ற பொழுது எனக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாய்? என்னோட 12 ஆண்டு பஞ்சனையில் அதாவது உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறாய் அல்லவா?
உண்மை
அந்த சத்தியத்தை மீறி விட்டு நீ எப்படி ஏகாதசி விரதத்துக்கு என்னை விட்டு நீ பிரிந்து போகலாம்?
பெண்ணே, இல்லை.
எந்த விதத்தில் நியாயம்?
அதாவது அந்த பகவான் எம்பெருமானை நான் பூசித்து மறுபடியும் நான் பஞ்சனைக்கு வந்து விடுகிறேன்.
ஒரே நொடி பொழுது உன்னை நான் விட மாட்டேன். அதாவது நீ எனக்கு சத்தியம் செய்திருக்கிறாய்.
ஓஹோ
எந்த விரதமாக இருந்தால் என்ன, உன் நாட்டில் எது நடந்தால் என்ன, என்னை விட்டு அதாவது பிரிந்து அந்த எங்கேயுமே போகக்கூடாது.
பெண்ணே, அரியன்ற அச்சரத்தை பயனறிய அவனிதல் பெரியோர் பாத சிறவேற்கொண்டார்களா இந்த அவனியில் அனைவர்களும், இந்த நாட்டு மக்கள் அனைவர்களும் நலம் பெறுவதற்காக ஸ்ரீ எம்பெருமான் கல்லுக்குள் தேரைக்கு வயிற்றிலே இருக்கும் சிசுவுக்கும் கருணை காட்டும் கருணை கடல்.
சாமி,
நான் ஆண்டாண்டு காலமாக அந்த ஆண்டவனை நான் தரிசித்து வருகிறேன். அதனால் நான் போய்தான் ஆக வேண்டும்.
மான மரியாதை கட்டு போயிரு. இதுக்கு மேல் பேசுறீங்கன்னா என்னமோ பெரிய சொல்லுவாங்களா, வடியத்தை கொதிக்க வண்டியில வருதா சாமான் ஒரு தரத்துல பாரு பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கிறது, அப்புறம் கேட்ட சத்தியத்தை நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு இப்ப என்னமோ கல்லுக்கு புள்ள சாக்கு, கவனுக்கு ஊரு சாக்கு, என் சாமி பக்தி குறைஞ்சு போயிரு, அது குறைஞ்சு போயிருங்கிற. இங்க பாரு, மான மரியாதை கட்டு போறோம். எந்த விரதமும் நீ பிடிக்க கூடாது. என்னோட பஞ்சனையில் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சு காலோடு கால் பின்னி அதாவது கொஞ்சம் விளையாட வேண்டும். வா போலாம் பஞ்சனைக்கு.
நாராயணா. பெண்ணே, நான் சொல்வதை நன்றாக கேள்.
இரு, என்ன புடிங்கிட்டு வந்துடுறதா?
நான் சொல்வதை நன்றாக கேள். அந்த எம்பெருமானை நான் தரிசித்தே தீர வேண்டும். எனக்கு மன்றாடி என வழி கொடுக்க வேண்டும்.
தானே பேசுற நியாயம் சீலையில பார்த்தா சாயம் உன் பேச்சு. உன் பேச்சல நான் கேட்கறதுக்கு ஆள் இல்ல. என்னோடு நீ சந்தோஷமா கூடி கலந்து இன்ப சுகத்தில் இல்லறை வாழ்க்கையில பஞ்சனையில் படுத்தவர்கள் 12 ஆண்டு என்னை விட்டு பிரிஞ்சு எந்திரிச்சு நீ போக உன்னை விடமாட்டேன்.
பெண்ணே, மனிதனாக பிறப்பது ஒரு ஜென்மம்.
சாமி,
அந்த மகாதேவன் இருப்பது எக்காலமோ? அவனுடைய பாதம் அடைய வேண்டும் என்று நான் பல நாட்களாக தவம் இருந்ததை வீணாகிவிடும். மன்னித்து மன்றாடி கேட்கின்றேன், என்னை வழிவிடுங்கள்.
இந்த பெண்ணை மீறி நீ அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயுமே போக முடியாது. உன்னை படைத்த கடவுளே வந்து கூப்பிட்டாலும் என்னை விட்டு நீ பிரிந்து போக நான் உன்னை விடமாட்டேன். சாமி, மச்சான்,
பெண்ணே,
சமத்தில புத்த பூவு சாமந்தி பூ நான் இருக்கேன். மச்சா சாமந்தி பூ நான் இருக்கேன். காஞ்சி போன பூவுக்காக மன்னாடி மன்னவர நீங்க கடுமன சடாலம்மா மனசு கேட்டவர என்னை விட்டு நீ எங்கேயும் போக முடியாது.
உங்கள சேனல் சேனல் உங்களுதா?
நாராயணா.
மரமுருங்க அடிமரத்து பாலுருங்க மச்ச அடிமரத்து பாலுருங்க மன்னாடி மன்னவர என் மனையில் இங்க உறங்க மனசு கேட்டவர. நீ எந்த நியாயத்தை சொல்லிட்டு என்னை விட்டு நீ பிரிஞ்சு போக முடியாது. என்னோடு நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் என்ன தாலி கட்டின. உன்னை நான் ஒரு காலம் நான் விட மாட்டேன். எங்கே நீ போக முடியாது.
பெண்ணே, இதுதான் உன் முடிவு.
என்ன? ஆமா.
இறைவா என் பெருமானி,
இறைவனா?
பெண்ண வேண்டாம் பெண்ணே,
மச்சான் என்ன வேண்டாங்கிற? நான் போனா பந்தலுக்கு என்னது
நீ வார்த்தை சொன்னா
நல்லா இருக்குது. இந்த மாதிரி சொல்லிட்டு நீ போக முடியாது.
வாய்க்கு வந்தவாறெல்லாம் பேசாத, வேண்டான் பொறுத்துக்கொள். கணவன் மனைவி என்பது ஆகிவிட்டது. நான் அந்த பகவானுடைய எம்பெருமான் பூஜையை நான் தரிசித்து நான் வந்து விடுகிறேன். என்னை மன்னித்து வழிவிடு.
இல்ல யாரும் கோமாளி எங்கடா போயிட்டா? ஏய்
ஏண்டி தேவடியா?
தேவடியாளா? வாடாங்க.
அத்தோட்டு போல மாதிரி குரல் கேட்டுச்சு போகண்ணு.
இல்ல காத்தால என்ன பார்த்தா தேவடியா மாதிரி தெரியுதா?
என்ன சிவாஜி ஆட்டமே போத்திக்கிட்டு வந்துக்கிறப்பா?
இல்ல குரல் எங்க அத்தோட்டு பிள்ளையாட்டமே கேட்டுச்சு.
இங்க வா, இங்க வாங்க.
யா
ஒத்தட்டு பிள்ளைன்னா ஒத்தட்டு பிள்ளைய பார்த்துட்டு தேவடியான்னு கூப்பிடு.
இல்ல குரல் எப்படி கேட்டுச்சு கொடுக்கண்ணு?
இங்கதான் தெரியலையே வா.
அட அப்படிதான் நம்ம சண்டை போட்டோமா போகல பார்த்துக்கோ.
இந்த ஆளு கல்யாணம் பண்ணும்போது இங்க வா, கல்யாணம் பண்ணும்போது கண்ணு ஆசை என் பொண்ணு என் தேவிங்கிறது என்னமோ அழுக்கிற முழுக்கெடுத்து ஆள் காசு வார்த்தை பூஜை.
டேய் ஏன்டா?
நான் ஏகாதசி விரதம் பிடிக்கிறேன், நான் அந்த தேசி விரதம் பிடிக்கிறேன்.
இருமா இருமா, நீ அவசரப்படுற. அந்த ஆளை கீழே படுக்க வை, ஏறி உக்காந்து அடி போ.
படுக்க சொல்லு. நீ பாடு.
பெண்ணு வேண்டாம், நான் சொல்வதை கேள்.
என்ன
ஆயிரம் முறைகள் ஆறுதல் கூறிய போதிலும் அந்த ஆண்டவனுடைய விரதத்தை நிறைவேற்றாமல் நான் ஆயுள் முழுக்க போக மாட்டேன்.
ஏ ராஜி கப்புரு கப்புரு கப்புருன்னு.
ஆண்டவனுடைய விரதத்தை நிறைவேற்றாத போக முடியாதா?
ஆமா
ஓக்கியமான சரக்க கொண்டு போய் இறக்காங்களா? என்ன கல்யாணம் பண்ணும்போது எனக்கு 100 மனைவி இருக்கிறாங்க, 101 மனைவி இருக்கிறாங்க. நான் வருஷம் வருஷம் ஏகாதசி விரதம் பிடிக்கிறாள். நான் ஒரு சன்னியாசி, சாமியா இருக்கும், சாமியினுடைய பக்தன். என்ன அப்படின்னு சொல்லி என்ன திரும்பி பார்க்காதீங்கன்னா நீ ஆம்பளை. நீ கீழே நர்சி கீழே நர்சி மேல நர்சி தடத்துல போறவங்க வரவங்க குரலை கட்டிக்குவ.
இல்லம்மா மேல வந்து டை அடிச்சா கீழே வந்து அடிக்கிற அவ்வளவுதான்.
அப்புறம் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து வீட்டாண்டைக்கு வச்சுட்டு இது என் முதல் மனைவி, என் பையன், என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டனா எனக்கு அண்ணனா தம்பியா மாமனா மச்சானா எதை எதை கட்டினாலும் நீ
பெண்ணு, பொறுமையாகுது.
பாருங்க, பழைய ஒரு மேட்டர் இருக்கிற பார்த்துட்டு கல்யாணமே பண்ணிருக்க மாட்டேன்.
காத்தல் அழித்தல் படைத்தல் முற்தொழிலுக்கும் அவரே அதிபதி.
ஆமா
உலகத்தில் மனிதன் நற்கதி அடைய வேண்டுமானால் அந்த நாராயணனை தவிர வேற கடவுள் யாரும் கிடையாது. நம்ம நல்ல மோட்சம் அடையணும். அதனால் அந்த பகவானை நான் தரிசித்தாக்கணும். மன்னித்து அருள் கூர்ந்து எப்படியாக எனக்கு விடை.
இந்த கதையெல்லாம் எனக்கிட்ட வேண்டாம்.
இங்க பாருங்க, அப்படி இப்படி இருக்கிற கோமி ஊத்தி தண்ணி ஊத்திக்க
இங்க பாரு. அப்படி இப்படி இருந்து கோவி ஊத்தி தண்ணி ஊத்திட்டா கூட இந்த ஆள் என்ன விட்டு போக கூடாது.
அப்படின்னு 12 வருஷமா இப்போ கூட தான் இருந்த சொன்னேன். அதுக்கு இப்பயே போனா எப்படி சொல்லி பார்க்கலாம்.
கூட தானே.
கூடாது இப்படி கூடாது.
ஏண்டி இந்த ஆளுக்கு ஒரு வேலை, இவ எப்படி எப்படி இருக்கிறா?
ஆமாம்மா கொஞ்சம் நீ அப்படி இப்படி காட்டு, அப்ப ஆசைகள் தூண்டும், அதிகரிக்கும்.
அப்படி இப்படியா? எந்த இரு, கடவுள் எங்கடி இருக்கிறாரு? இங்க வா. கடவுள் எங்க இருக்கிறாரு?
இங்கதான் பாருங்க கோபுரம் கல்லு எந்த கோயில பார்த்தாலும் கோபுரம் கரியா தான் இருக்குது. சாமி கரியா, அதே கருப்பு பாருங்க இங்க இருக்கும் கோபுரம்.
இருக்குதா இல்லையா? சாமி எங்க வச்சுக்கிட்டு நீ அங்க போற அங்க போறனா என்ன அர்த்தம்?
ஆமாமா குளமும் இருக்குது, சாமி கோபுரமும் இருக்குது. என்ன சின்ன வீட்டில் ஓடி போச்சு அவ்வளவுதான்.
நாராயணா.
ஏய் பல ஆயிரம் முறை நாராயணா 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 என்றாலும் நான் உன்னை விட மாட்டேன். எனக்கு செய்து கொடுத்த சத்தியம் அப்படி. ஒரு நாடாளக்கூடிய அரசன், ஒரு நீதிமான் சொன்ன சொல்ல தவறக்கூடாது, தவறக்கூடாது அல்லவா?
ஆமா.
எனக்கு இரண்டு சத்தியம் செய்து கொடுத்தீர் அல்லவா?
ஆமா,
ஞாபகம் இருக்குதா?
இருக்குது.
சரி, ஒரு கடவுள் பூஜைக்கு போற ஆளு நான் தடுக்கல. ஏன்னா தடுத்தா இப்ப பாவக்காரி ஒரு பூஜையை செய்யறதுக்கு விட மாட்டேங்கிறான்னு சொல்லி மக்கள் என்ன பேசுவாங்க.
ஆமா ஆமாப்பா, அதுதான் கரெக்டு.
அதனால உன் பூஜை நீ என்னமோ செஞ்சுக்க, என்னமோ பண்ணிக்க.
செஞ்சுக்கா. ஆ
எனக்கு இரண்டு சத்தியம் செய்து கொடுத்தீர் அல்லவா?
ஆ
ஆமா,
இரண்டு சத்தியத்தில் ஒரு சத்தியம் 12 ஆண்டு உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன், உன்னோடு இருக்கிறேன் என்று ஒரு சத்தியம் செய்து கொடுத்தேன்.
உண்மை.
இன்னொரு சத்தியம் கொடுக்குறேன்னு சொன்ன நான் தேவைப்படும் போது நான் வாங்கிக்கிறேன் என்று சொன்னேன்.
ஆமா
அந்த சத்தியத்தை இப்ப பண்ணி கொடுத்துட்டு நீ எங்கே போ.
பெண்ணே, அந்த சத்தியம் அது சீக்கிரம் சொல்.
என்ன
காலதாமதமாகிவிட்டது, கடவுளை தரிசிக்க போகணும்.
நேரமாகுது?
ஆமா,
அதாவது இந்த விதர்ப்ப தேசத்தை யாருக்கு பட்டம் கட்டினாய்?
என் மகனாகப்பட்ட தர்மாங்கதனுக்கு.
மகனுக்கு.
ஆமா, வருங்கால இளவரசன் நாடாளு மன்னன். அதாவது எனக்கு வருங்கால சந்ததி ஒரே மகன் தர்மாங்கதன்.
அப்படியா?
ஆமா.
சரி இருக்கட்டும். எனக்கு இரண்டாவது சத்தியம், அதாவது நீ பூஜைக்கு போனா, சாமியை பார்க்க போனா, எங்க போனா, உன் மகன் தர்மாகதன் இருக்கிறான் அல்லவா?
ஆமா.
உன் தர்மாகதன் உன்னுடைய மகனுடைய சிரத்தை வெட்டி என் மடியில் முந்தானில் போட வேண்டும்.
பெண்ணே, பெண்ணே, என்ன சொல்றாய்? பெண்ணே, வேண்டாம்.
என்ன?
வேற எதை கேட்டாலும் கேளு. என் ஆசைக்கேற்ற ஒரே மகன். பெண்ணே, அதை தவிர வேற வேற வரத்தை கேள்.
101 பேத்துக்கு ஒரே மகன்.
டேய்
ஏமாப்பா ஏமாப்பா.
இல்ல இந்த ஆளு பேசினாலும் அப்புறம் பேசினாங்கிறாங்க.
ஆமா ஆமா. ஆ
என்னமோ அப்புறம் நல்லா சொல்லிவிடுவோம், பெரியவங்க நல்லவங்க கெட்டவங்களாங்கிறாங்க.
இருக்கு இருக்கு.
ஏன் ஒரே மகன் அந்த வேலையை செய்ய முடியாதுங்கிற.
ஆ
அப்படி உனக்கு என்னத்துக்கு அந்த வேலை?
ஆ அது சரி.
சத்தியம் செய்து கொடுங்க.
ஆ செஞ்சு கொடுத்தாச்சு.
ஒரு நாடாளக்கூடிய அரசன் என்ன சத்தியம் வேணும் கேளுன்னா அப்படி ரெண்டு சத்தியத்தை பண்ணி கொடுத்துட்டு, ஒரு சத்தியம் 12 வருஷம், இன்னொரு சத்தியம் தேவைப்படும் போது வரணும், தேவைப்படும் போது வாங்கிக்கிறேன்ல, அந்த வரத்தை கொடுக்க வேண்டியது.
ஆ சரி. ஆ ஆமாம், வாங்கிக்கிறேங்க. கொடுத்துருக்கணும்.
இதுதான் விதர்ப்ப தேசத்தை பரம்பரையை ஆண்டு வரக்கூடிய ராஜர்களுடைய சத்தியமா?
பெண்ணே,
அரசனுக்கு இதான் மரியாதையா?
பெண்ணே, வேண்டாம்.
சத்தியத்தை செய்து கொடுத்தாய், கொடுத்தால் உன்னுடைய மகனுடைய சிரத்தை வெட்டி என் முந்தானியில், அதாவது என் மடியில் போட்டுவிட்டு உன் பூஜையை போய் தொடங்கு போ.
ஓஹோ பெண்ணே, இந்த ஒரு காரியத்தை விட்டு வேணான்.
இல்லை என்றால் என்னை விட்டு நீ போக முடியாது.
உன் காலை கூட பிடித்துக் கொள்கிறேன்.
இல்லை,
தந்தையே,
வேண்டாம் பெண்ணே.
நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
தந்தையே, சாமி,
மகனே தர்மாங்கதா,
அப்பா, ஆராய்ச்சி மணி அளித்தும் அந்த சாஸ்திரமாக எம்பெருமானுடைய நாராயணனுடைய ஏகாதசி மகத்துவத்துக்கு நீ வரவில்லையே, ஏனப்பா தாமதம்?
மகனே தர்மாங்கதா, ஆண்டவனே பூசையை நான் தரிசிக்க வேண்டும், நான் நற்கதை அடைய வேண்டும்.
அப்பா
ஆனால் நான் பெருத்த பாவத்துக்கு ஆளாகிவிட்டேனே மகனே தர்மாங்கதா.
என்ன பாவம் அப்பா?
மகனே, நான் இந்த வார்த்தையை நான் எப்படியடா உன்னிடத்தில் நான் சொல்ல போகிறேன் என் அன்பு மகனே. தர்மங்கதா,
தந்தை
101 மனைவிகளுக்கு ஒரே மகன், 102வது மகனின் திருமணத்தை செய். இந்த நாடாள மன்னன் அல்லவா நீ? இந்த ஆண்டவனை தரிசிப்பதற்காக நான் அன்போடு புறப்படும் போது நான் பெரும் மாபெரும் தவறுகளை செய்து விட்டேன். மறுமனையை திருமணம் செய்யும் போது
அப்பா
மகனே தர்மாங்கதா,
அப்பா கலங்க வேண்டாம் தந்தையாரே.
நான் என்னப்பா செய்தேன்?
அந்த நாராயணனே துணை இருக்க ஐயா பயப்பட வேண்டாம் அப்பா, அந்த பரந்தாம துணை இருக்க
மகனே, நான் என்ன
பயப்பட வேண்டாம் தந்தை. தந்தையே,
அன்பா மகனே,
மனம் குமுறுகிறாய். நான் தாய்க்கு ஒரு பிள்ளை, வாழைக்கு ஒரு குல. இந்த ஒரு மகனை பார்த்து ஏகாதேசி மகத்துவத்துக்கு நான் வர இயலவில்லையே, நான் பங்கப்பட்டு விட்டேன் மகனை என்கிறாயே. உனக்கு யாரால் அந்த இது சொல், அதை நான் நிவர்த்தி செய்யறேன்.
மகனே, வாய் திறந்து சொல்வதற்கு என் மனவல்லியே என் மகனே. நான் இந்த வார்த்தையை நான் எப்படியடா உன்னிடத்தில் சொல்வது?
என்னப்பா தயக்கமில்லாமல் சொல், நான் உன் மகன் அல்லவா?
மகனே தர்மாங்கதா,
தந்தைக்கு ஒரு விபரநிலை ஏற்பட்டால் தந்தையின் துயர் தீர்ப்பது மகன் கடமை அல்லவா? நான் இருக்கிறேன், நான் இருக்குமோ, நீ ஏன் கலங்குற?
அப்பா மகன், ஆரணிமான மலைத்திலே அந்த அழகிய பெண்ணை பார்த்து நான் ஆசைப்பட்டு நான் காந்தர்வ திருமணத்தை செய்யும் தருணத்தில் எனக்கு 2 வரன் கேட்டார்.
அப்பா என்ன வரம்?
ஒன்று, 12 ஆண்டு காலங்கள் பந்தரியில் என்னை விட்டு பிரியக்கூடாது. மற்றொரு வரத்தை கேட்டு நான் தேவைப்படும் போது கேட்கிறேன்.
என்ன வரம்?
ஆண்டவனுடைய திருநாளத்து எம்பெருமானுடைய ஏகாதசி விரதம் ஆராய்ச்சி மணி அடித்ததும் நான் அன்போடு புறப்பட்டேன், என்னை வழிமறைத்தார்.
அந்த பெண்ணானவள்.
ஆமா, பஞ்சனையில் தான் என்னோட பாசத்துடன் இருக்க வேண்டும். ஆண்டவன் பாதத்தை நான் அச்சித்த வேண்டும், அவனுடைய திருவடி போய் சேர வேண்டும் என்று கேட்க மறுவரம் கேட்கிறார்.
என்ன வரம்?
மகன் தர்மாங்கதா,
அப்பா,
என் உடலை விட்டு உயிர் பிரியும் போல் தெரிகிறது அப்பா, வார்த்தை வெளியே சொல்ல முடியவில்லை. மகன்,
அது என்ன வரம்?
அந்த வரம் என்ன தெரியுமா? உன் மகனாகப்பட்ட தன்மாங்கதனை வெட்டி என் மடியில் போட்டுவிட்டு ஏகாதசி விரதத்தை சென்றார். மகனின் தன்மாங்கதன், ஒரு மகனை வெட்டி நான் பலி கொடுத்து நான் உயிர் வாழ வேண்டுமா?
அப்பா,
அந்த சாசானுடைய எம்பெருமான் திருநாமத்தை சொல்லி ஆண்டு காலங்களாக நான் தவம் செய்தது அந்த ஏகாதசி விரதங்களும் வீணாகிவிடும் போல் தெரிகிறதே. என் மகனை என்னப்பா செய்வேன்?
தந்தையே, இதுக்கா கலங்குற? சாஸ்தாசுமாய் எம்பெருமான் இந்த உலகத்தை காத்திரட்சிக்கும் நாராயணன் அவனிலேயே உலக பிரபஞ்சத்தில் அணுவு அசையாது. அந்த எம்பெருமானுடைய சாஸ்தாசுரமாகிய ஏகாதச மகுத்துவம் தான் நம்ம முக்கியம். என் உயிர் முக்கியம் அல்ல. என்னை வெற்றி அந்த அம்மாவுடைய மடியில் எடுத்து நீ விரதத்தை செய்யப்பா.
மகனே, மகன், மகனை வெட்டு பலி கொடுத்து நான் மண் உலகில் வாழ்வதா?
தயக்க வேண்டாம், தயங்க வேண்டாம். நமக்கு முக்கியம் யாரு? அந்த நாராயணன்.
விரதத்தை தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, தாயே சிறந்தவர் கோயிலும் கிடையாது.
அல்ல
அன்னையும் பிதாவுமே முன்னறி தெய்வம்.
என்ன தெய்வம்
இந்த அன்பு தந்தை வந்தியோடு கையிலாகும். அந்த ஆண்டவனுடைய சாசா எம்பெருமானுடைய பாதத்திற்கு நான் அடைய வேண்டும்.
அடைய வேண்டும்.
இதுதான் பெரியவங்க சொன்னாங்க.
என் உயிர் பெருசு இல்ல.
ஒரு மகன் பிறந்தால் தந்தையினுடைய கடமை தீர்க்க வேண்டும். ஆனால் தன் உயிரை போக்கிலும் தன் தந்தை நலமோடு வாழ வேண்டும். அனைவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை ஐயா, நன்றாக கேளுங்கள். ஆனால் எதை மறந்தாலும் பெற்ற தாய் தந்தையை மறப்பது மாபெரும் குற்றமாகும். சொன்னார்.
உள்ளம் பெருங்கோவில், இந்த ஊன் உடம்பெல்லாம் ஒரு ஆலயம். வள்ளல் தெரிந்தோருக்கு வாய் ஒரு கோபுரம். நல்ல தெளிவா தெரிஞ்சவனுக்கு தெய்வம் ஒரு கல்லு, அது சிவலிங்கம் தான். ஆனா உலகத்தில் மாதா இருக்கார்ல மகாபாரதத்துல, அதாவது 4வது காலமுகாரி சிவனத்தில் தர்மராஜரை கேட்பார் கேள்வி. தன் தம்பிமார்களாம் இழந்து விட்டாங்க, அதனால கிட்டத்தட்ட ஒரு 50-60 கேள்விக்கு இருக்கும் ஒரு பக்கமே மகாபாரதத்துல. அதுல ஒரு கேள்வி, இந்த பூமியை விட கனமானது எது, காத்தியும் மிஞ்சிய வேகம் எது அப்படிங்கிற பொருள் இருக்கும். நீங்க எல்லாரும் பார்க்கலாம். உலகத்தில் இந்த பூமி 600 கோடி மும்மண்டலம். தாய் எங்க பட்டில் செதுக்கி வச்ச சிலை சித்திரம் போல் நிற்பவள் பக்கத்துல. ஆனா இந்த பூமியை விட கனமானவள் பெற்ற தாய் தானா இந்த கேள்வியை கொடுத்திருக்காங்க. ஆனா ஒரு தாய் நம்ம பாரமா இருந்தோம்னா ஒரு சந்தைக்கு போய் கைப்பையை கொண்டாந்தோம்னா கூட கையை மாத்திரம். அன்பு தாய் பெற்றாலே அம்மா, அதற்கு நிகர் உலகத்தில் யாதாவது இருக்கிறதா? அந்த தாய் 10 மாதமும் எந்த வினைகள் வந்துட்டாலும் ஒரு கால் அடிபட்டுருது ஒரு தாய்க்கு, பாரம் இறக்கி வைக்க முடியுமா? ஒரு காய்ச்சல் வந்துருது முடியல, அந்த தாய் இறக்கி வைக்க முடியுதா? தன் மகனை 10 மாதம் சுமந்து பெற்று, ஆனா அந்த அவ்வளவு துயரங்களும் படுகிறாள். ஒரு குழந்தை பிறக்கும் போது ஒரு தாய்க்கு 5 செகண்டு சுயநினைவு இருக்காதான். ஏண்டா இந்த மாதிரிலாம் செய்தோம் அப்படிங்கிற வேதனைப்படுவாள் தன் தாய். குழந்தை பிறந்து இந்த மண்ணிலே விழுந்தவுடனே ஆண்மகன்தான் உனக்கு பிறந்தான் என்றால் அந்த தாய்க்கு வழி எதுன்னே தெரியாதான். அவ்வளவு ஆனந்த சந்தோஷப்படுவாளான் பெற்ற தாய். அப்பேர் அந்த அன்பு தாயும் வளர்க்கக்கூடிய தந்தையும் உலகத்தில் தெய்வம். அவரை கும்பிட்டாலே போதும் இந்த எம்பெருமானுடைய பாதத்தை அடையலாம். அதுபோல் தன் மகனாகப்பட்டவர் என் மகன் தந்தை திருவடி பாதத்தை இந்த பகவானுடைய கைலநாதருக்கு இறப்பும் இல்லாத பிறப்பும் இல்லாத தன் தந்தை நலமோடு அந்த பகவான் எம்பெருமான் பாதம் அடைய வேண்டும் என்பதற்காக என் அன்பு மகனாகப்பட்ட தர்மாங்கதன் தன் உயிரை போக்கி என் தந்தைக்காக மகனே, உன்னை போல் ஒரு மகனை உலகத்தில் இதுவரைக்கும் இல்லை, இதுக்கு மேலேயும் இருக்காது.
அப்பா,
தந்தைக்காக உயிரிழந்து நான் நற்கதியை அடைய வேண்டும் என்பதற்காக என்னை வழி அனுப்புகிறாய் மகனே. அந்த சாசா எம்பெருமானுடைய நாமத்தை நான் மறமாட்டேன். அவருடைய பாதத்தை நான் அடைந்தே தீரும். அதற்காக என்னை மன்னித்து விடப்பா. மகனே தர்மாங்கதா.
அப்பா.
பெண்ணே,
அதாவது
என்னுடைய மகனாகப்பட்ட
உன் மகனை வெட்டும் போது ஏன் அழுதுக்கண் சிந்தனையோடு வெட்டுகிறாய்? எனக்கு கொடுத்த சத்தியம், அதாவது சந்தோஷமாக வெட்டி கொடுங்கள்.
ஆகட்டும். அதாவது மடியேந்து என் மகனுடைய சிரத்தை வெட்டி அந்த சாசா எம்பெருமானுடைய நற்கதி அடைய நான் போக வேண்டும். பூஜைக்கு நேரம் ஆகிவிட்டது. ஏந்து மடிய
ஆகட்டும்.
நாமந்தரித்தவர்க்கு நாராயணா நமோ நாராயணா. நாராயண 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 நாராயணா
நாராயண நாராயண.
நாராயணா நமோ நாராயணா. அப்பனே நாராயண, என் குல தெய்வமே
சுவாமி,
அதிகாலையில் வந்து காட்சியளித்து மலர் மாலையாக விழுகின்றது. இது யாருடைய சூழ்ச்சி என் பெருமானே?
பக்தனே ருக்மாங்கதா, தர்மாங்கதா, இதோ யமதர்மனாகப்பட்டவர் உன்னுடைய இந்த ஏகாதசி விரதத்தின் மகிமையை
கடவுளே,
இப்படி வந்துரும்.
பரிசுத்தமாக இருக்க வேண்டி, அதாவது தேவர்கள் அனைத்து பேர்களும் ஒன்று சேர்ந்து நடத்திய நாடகம் இந்த ஏகாதசி விரதத்தினை நீ மனப்பூர்வமாக நிறைவடைய போகின்றாயா,
பிரம்மசாமி. ஓஹோ
சரி.
இல்லை பெண்ணை கண்டு மோகம் செய்து இந்த விரதத்தை நீ தவறு விடப் போகின்றாயா? அப்படி என்பதற்காக தேவர்கள் அனைவற்று பேர்களும் ஒன்று சேர்ந்து நாங்கள் நடத்திய நாடகம்.
ஓஹோ, உன்னுடைய பாதத்தை பணிந்தவர்களுக்கு பரமபாதம்.
அதாவது என்னுடைய பாதத்தை அனுதினமும் நீ எண்ணிக்கொண்டிருப்பதனால் இந்த விரதத்திற்காக எப்போது உன் மகனையே நீ வெட்ட துணிந்தாயோ, இன்று முதல் என்னை நீ கோரி பேர்பட்ட மனம் உவந்து மகிழ்ச்சியாக என்னை அழைத்ததனால் உனக்கு 4ஆம் பகுதி முக்தி மோட்சம் கிடைக்கட்டும்.
ஓஹோ ஓஹோ ஓஹோ,
அது மட்டுமல்ல, அதாவது பகவானை நினைத்து இந்த விரதத்தை யார் ஒருவர் எப்பொழுது இரவு பகல் தூங்காமல் ஆண்டவனையே எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த மார்கழி ஏகாதசி நன்னாளிலே பகவானை நினைத்துக் கொண்டிருந்தால் அன்னவருக்கு பகவான் 4ஆம் பகுதி முக்தி மோட்சத்தை அளிப்பார். இன்னும் தூங்கிக் கொண்டிருப்பவர்கள், அதாவது மூந்தேவி சூழ்ந்திருப்பவர்களை இந்த மோகினியாகப்பட்டவள் சூழ்ந்து கொள்வாள்.
சாமி, தூங்கிக் கொண்டிருக்கும், அதாவது பெண்கள், அதாவது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் என்ன,
இவளுக்கு உகந்தது அம்மா.
ஆமா,
அந்த மோகினியாக வந்து என்ன சேர வேண்டுமா?
உண்மைதான்.
அதுவே நான் பெற்ற பாக்கியமா இருக்கட்டுங்க.
ஸ்ரீதேவியாக இருப்பவள் என்னை சூழ்ந்து கொள்வாள்.
ஆகட்டும்.
ஆகட்டும் சாமி நாராயணா, நாங்கள் ஏகாதசி விரதங்களை உன்னை தரிசிக்க வேண்டும்.
அப்படி என்றால்
நேரடியா வந்துட்டு உனக்கு பூஜையும் செஞ்சாச்சு.
தந்தையே, ஏகாதசி விரதம் என்றால்
அப்பா மகனே தர்மாங்கத. ஓஹோ,
ஆ
3 நாள். முதல் நாள் என்ன?
தசமி.
தசமி.
ஆமா, இரண்டாம் நாள் ஏகாதசி, மூன்றாம் நாள் துபாதாசி.
இரண்டாம் நாள் ஏகாதசி. இன்று துவாதசி.
ஆமா ஆமா,
நேற்று ஏகாதசி. விடிய வரைக்கும் நம்ம விழிச்சுட்டு இருந்தோம். இன்றும் தூங்காம இருக்கணும். பகல்லையும்
பகல்ல இன்னைக்கு புல்லா தூங்காம இருப்பது மிகப்பெரிய நல்லது.
மிகப்பெரிய நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தூக்கம் மூதேவி வருவா.
இரவு பெரிய முடிஞ்ச அளவுக்கு.
இந்த மூதேவி வந்து உங்களை வாட்டுவாள். அதனால தூங்காது இருக்கணும்.
ஏன்னா அந்த மூதேவி கடைசியா சொல்றா, மூதேவி சூழ்ந்தவர்கள் மோகினியிடம், பகவானை தரிசவர்களுக்கு பரமபாதம். அதனால இந்த பகல் புல்லா ஏகாதேசனுடைய தெரிஞ்சவங்களை கொடுங்க. பகல் தூங்காம இருப்பவங்களுக்கு இன்னும் மிகப்பெரிய புண்ணியம்.
நல்லது.
ஏன்னா அது சொல்லாத போனால் அது எங்களை சேரும். அதனால கேளும் சபையர்களே, என்ன நாட்டுக்கு நாடு மகா நாடு,
ஆ
மகா நாடு.
பேரும் புகழும் சிறந்த அழகு திரு புண்ணிய பூமி நம்மளுடைய ஏற்கோள்பட்டி என்றால் திம்மராய பெருமாள் அருள்மிகு ஆண்டவன் அந்த வெங்கடாசலபதி எம்பெருமானுடைய ஆலயத்திற்காக இந்த ஊர் பொதுமக்கள் அனைவர்களும், இன்னும் ஊர் கவுண்டர், இன்னும் மற்ற பெரியவர்கள் சிறியவர்கள், இன்னும் அக்கம் பக்கம் உள்ள ஆண்பார்ந்த பெரியவர்கள் அனைவர்களும் ஆமா ஆமா ஒன்றாக சேர்ந்து
இந்த மாமன் தானே?
ஆ
சேர்ந்து
இந்த நாடகத்திற்கு அதாவது உறுதுணையாக இருந்து இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்தோம். கேட்டால் உள்ளது பாட்டாக படித்து நாட்டால் போதம் வந்தோம். நடத்தக்கூடிய நாடகத்தில் யாரு பிழை இருப்பினும் எங்களை அடியோனை மன்னிக்க வேண்டும். என்ன பேரு?
கணேச மாமா
கணேசனை அவர்கள் இந்த ருக்மாங்கத நாடகத்தில் இவர் பத்மாவதி மோகனாங்கியினுடைய வேடத்தை போட்டு நடித்தவர்.
மோகனாங்கி
இவருடைய துணையோடு, ஆமா
சிறந்த நடிகர். ஒரு காலத்துல சின்ன பையனா சிறந்த நடிகர்.
ஆமா. அதனால இவரு முன்னிலையில இன்று அதே ருக்மாங்கத நாடகத்தை நாங்கள் நடத்தி வந்தோம். யாதொரு பிழை இருப்பினை எங்களை அடியனை மன்னிக்க வேண்டும்.
இருந்தாலும் இந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எங்க மாமா அவர்களுக்கு வெற்றி பரிசாக எங்கள் சபையின் சார்பாக இந்த நாடகத்தை தென் மாவட்டத்துல நல்லூர் எத்தனை கூத்தாடி இருக்கிறாங்க. நம்முடைய சோசியர் கேட்டாரு, யாருமே நடத்த முடியாது தெரியாதுட்டாங்க. நம்முடைய என்னுடைய அருமை மைத்துனர் கிருஷ்ணன் அவர்கள் மாமா இதான் ஆடணும்னு ஒரே ஒரு மாசம் பண்ண சொன்னார். அவருடைய ஆசை கிணங்க இது எங்களால் என்ற அளவுக்கு நல்ல கருத்தஞ்ச பரமசனம் நம் பகுதியில் எல்லாத்துக்கும் தெரியும். பரமசவாதியார்னா எந்த கூத்தாடி அசருவாங்க, கதையில் அத்துப்படியான ஒரு எந்த எதை கேட்டாலும் சொல்லுவாரு. அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு திறமை வாய்ந்தவர். அவருடைய தலைமையில என்று அழைத்து வந்து வந்திருக்க ஒவ்வொரு நாடகக்காரரும் மரதகத்திலிருந்து அனைவரும் ஒவ்வொரு ஊர், ஏன்னா நம்ம ஊர்ல நல்லா சிறப்பாக நடத்தணும், அதற்காகவே அழைத்து வந்தோம். ஏட்டில் உள்ள எங்களால் தெரிஞ்சளவுக்கு நடத்த வைக்கிறோம். அனைவர்களும் ஏகாதேச மகத்துவத்துல இந்த தமிழாசாமி பெருமாள் இன்னும் வருஷா வருஷம் இந்த ஏகாதசி இப்படி நல்லா நடக்கணும். நம்முடைய கலைக்குள் நாங்க மட்டும் இல்லை, யாருனாலும் வந்து நடக்கணும், பெருமை வரணும் என்று அனைவரும் எங்க நாடகம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைத்தட்டுங்க பார்க்கலாம்.